F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 வம்சி.
இப்ப தமிழ்நாட்டுல பரபரப்பா பேசிட்டு இருக்க என்னன்னா, அதிமுகல மீண்டும் ஒரு ஒரு ரீஆர்கனைசேஷன் வரும், தலைமை மாற்றம் வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு டெல்லி பாஜகவும் பேசிட்டு இருக்குன்னு, இரண்டு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் டெல்லி வந்து இருந்தாங்கன்னு. சோ டெல்லியில என்ன பேசிட்டு இருக்காங்க அதிமுக பத்தி?
எடப்பாடி பழனிசாமியை பற்றித்தான் நிந்துகிறார்களே தவிர ஓ பன்னீர்செல்வம் நேற்று கூட ஜி கே வாசன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் அதானியின் அம்பானி சாரி அம்பானியினுடைய கல்யாணத்திற்கு மும்பை சென்றிருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருடைய மாப்பிள்ளை சென்றதாக கேள்விப்படுகிறேன்.
ம்.
இது மாதிரி அங்கு நடந்த பே உதயநிதி போயிருக்காரு.
உதயநிதி போயிருந்தாரு.
இந்த இந்த பின்னணியில் கூட என்னை பொறுத்த மட்டில் ஒரே ஒரு விஷயம் என்ன என்று கேட்டால், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக, பாஜக, பாமக போன்ற சக்திகளுடைய இணைப்பு தான் தேவை.
ம்.
மூன்று நாட்களாக மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைவர்களை சந்தித்து மாவட்டம் வாரியாக பேசி வருகிறார். அதில் ஒரு கருத்தை உருவாக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியுடன் சேர்ந்து கொள்ளலாமா என்று பேசுகிறார்கள். அப்படியெல்லாம் வரும் பொழுது சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், பழனிசாமி இல்லாத அதிமுக, எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக என்று வைத்தால் கண்டிப்பாக ஒரு கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சி முனைந்து தீவிரமாக செயல்பட்ட டெல்லியில் ஆரம்பித்து விட்டது.
ம்.
அதனுடைய பின்னணியில் தான் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை துரோகி என்று சொன்னார். அதையும் தவிர எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவுடன் உறவு இருக்காது என்று தீவிரமாக சொல்லுகிறார். ஒன்றுபட்ட அதிமுக வந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு திமுகவிற்கு எதிரணியாக மாறும்.
ம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருக்கக்கூடிய அதிமுகவில் தங்கமணி, அன்பு வேலுமணி போன்றவர்கள் எல்லாம் புதுவிதமான அரசியலை நோக்க ஆரம்பித்து விட்டார்கள். தூதுக்குழு போகிறார்கள். அதிலிருந்து ஒன்று வண்டி வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அதிமுக வாக்குகள் திமுக பக்கம் சென்று இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதில் திமுகவிற்கும் ஆபத்து, பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆபத்து.
ம்.
இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து கொண்டு ஸ்குவீஸ் பண்றாங்க. முனையமாக பண்ணுவது முழுக்க முழுக்க இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய செயலை பற்றித்தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையின் வாக்குக்காக சென்றாலும் அது கிடைக்கவில்லை.
ம்.
இப்பொழுது அதிமுக டெபாசிட் போயிடுச்சு பதிமூணு பதினாலு லோக்சபா சீட்ஸ்ல. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் முதலில் இருந்தே
ம்.
அமித்ஷா அவர்கள் இரண்டாயிரத்தி அம்மையார் ஜெயலலிதா மரணம் அடைந்த பிறகு கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து கூறி வருகிறார், இணைய வேண்டும், அனைத்து குரூப்புகளும் இணைய வேண்டும் என்று. அதை கேட்பாமல் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. யார் அனுபவிக்கிறார்கள் இப்பொழுது? மு க ஸ்டாலின் தானே, அவர் தானே பதவியை அனுபவிக்கிறார்.
ம், ம்,
எடப்பாடி பழனிசாமி தோல்வியுற்று விட்டாரே. இந்த பின்னணியில் தான் கண்டிப்பாக மத்திய பாஜக இதன் மீது அக்கறை கொண்டு அனைத்து அதிமுகவுகளும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அது நடக்குமா நடக்காதா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தான் தெரியும். ஒரு வருஷம் இப்படியே போகுங்க, யாரும் ஒரு நிலைப்பு நிலைப்பாட்டுக்கு வரமாட்டார்கள். விக்கிரவாண்டியில் ஜெயித்ததால் திமுக அதிகமான குஷி ஏற்பட்டாலும் பொதுமக்களிடையே திமுகவை பற்றி ஒரு வினோதமான குறிப்பு இருக்கிறது, விரோதமான குறிப்பும் இருக்கிறது, நெகட்டிவா இருக்கிறது. அதை எப்படி சமாளிக்க போகிறார்களோ என்று தெரியவில்லை.
ம், ம். சார், இதுல வந்து இப்போ இந்த சசிகலா அவர்கள் மீது பொதுவா மோடி அவர்கள் பெரிய அபிப்பிராயம் கிடையாது, அவர் வந்து சசிகலா ஏத்துக்க மாட்டாருன்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து இருக்கு. பட் இப்ப சசிகலா உள்ளடக்கிய அதிமுகவுடன் பாஜக பேசுகிறதுன்னு டாக் வருது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? சசிகலாவோட B J P will they negotiate?
Negotiate பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து என்னன்னு ஒரு வேவ் பார்ப்பாங்களே தவிர, என்னை பாஜகவை பொறுத்த மட்டில் அண்ணாமலை சொல்வதுதான் கடைசி கருத்து. அண்ணாமலை என்ன அணுகுமுறை வைத்திருக்கிறாரோ அந்த காரணம் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடி, அமித்ஷா, நட்டா போன்றவர் அண்ணாமலை கூறுவதைத்தான் அண்ணாமலை பிரதிபலிக்கிறார் தன்னுடைய கருத்தாக. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சசிகலா தேர்தலில் போட்டியிட முடியாது. இருந்தாலும் அதிமுக வாக்குகளில் பிரியக்கூடாது என்று எதிர்பார்க்கிறார் சசிகலா. இதுதாங்க பின்னணி. அதை தவிர தேவர், கவுண்டர் போன்ற ஜாதிகளிடையே ஒரு மோதல் வந்துவிட்டது, தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களுடைய கருத்து. எப்படி இருந்தாலும் திமுகவை ஆட்சிக்கு வரவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அன்புமணி ராமதாசும் அண்ணாமலையும் ஜி கே வாசனும் அனைவரும் சேர்ந்து கொண்டு கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அந்த பின்னணியில் பார்க்க போனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இருள்மயமாக இருக்குமா பிரகாசமாக இருக்குமா என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொண்டால் அதிமுக பிழைக்கும், இல்லை என்றால் அதிமுக அடித்தளத்திற்கு தள்ளப்பட்டு விடும்.
சார், இதுல வந்து அண்ணாமலை போன வாரம் எடப்பாடி அவர்களை பத்தி சொன்ன கருத்துக்கள் தான் பெரிய சென்சேஷன் ஆச்சு. எடப்பாடி துரோகி, மோடிக்கு துரோகம் செய்து விட்டார், பக்கத்தில் அம அமர வைத்தார் மோடி, அவ்வளவு மரியாதை கொடுத்தார், பட் துரோகம் செய்து விட்டாருன்னு. பட் உண்மையாவே டெல்லி எடப்பாடி தங்களை ஏமாற்றி விட்டார் நினைக்கிறாங்க நினைக்கிறதா?
ஆமாம், அது ஏற்கனவே நான் சில தொலைக்காட்சியில் பதிவும் செய்திருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் தங்களிடம் கூட நான் கூறியிருப்பதாக நினைக்கிறேன். இருப்பினும் எடப்பாடி பழனிசாமியை அவர்கள் இவ்வளவு சீக்கிரம் எங்க விட்டு போகமாட்டார்னு நினைச்சாங்க, விட்டுட்டு போயிட்டாரு. ஒரு சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்கிறோம். அதையும் தவிர எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்தது காங்கிரஸ் வருமோ என்று, கம்யூனிஸ்ட் கட்சி வருமோ என்று. அது வராமல் போகிவிட்டது. அதன் காரணமாகத்தான் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரை மருத்துவமனையில் சந்திப்பது பேசுவதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் விடுதலை சிறுத்தையை அவர்கள் இழுக்க பார்ப்பார்கள். காரணம் பாமக பாஜக பக்கம் போனதுனால. விக்கிரவாண்டி தேர்தல் அணு அணுகுமுறையில் ஒரு மாறுதலை கொண்டு வந்தால்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக பழைக்கும். இல்லை என்றால் இந்த வருட கடைசியிலோ அடுத்த வருட முதல் மாதங்களிலோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக கூட பிளவுபட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. காரணம், செப்டம்பர் மாதம் அண்ணா பிறந்த நாளுக்கு பிறகு அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுக்குழு கூட இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த பொதுக்குழு கூடினால் அங்கு வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், தளவாய் சுந்தரம் போன்றவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்த்து போர்க்கொடி உயர்த்துவார்கள். கண்டிப்பாக அது நடக்கும். அதைத்தான் சசிகலா அம்மையாரும் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனும் ஊக்குவிப்பார்கள். இந்த மூணு பேர் சேர்ந்துனாலும் எப்படி இருந்தாலும் அதிமுக பிளவுபட்டு தான் இருக்குங்க. ஒற்று ஒற்றுமையாக ஆவது என்பது கடினம். எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது அந்த மூக்க மூர்க்கத்தனத்தில் இருக்கிறாரோ அதுவரை அதிமுகவிற்கு எதிர்காலம் கிடையாது.
சார், எடப்பாடி அவர்கள் மீது இருக்கும் இன்னொரு குற்றச்சாட்டு, டெல்லி அதிருப்தியா இருக்க குற்றச்சாட்டுன்னா, அவர் மறைமுகமா காங்கிரஸ் நெகோசியேட் பண்ணாரு, சிதம்பரமுடன் பேசினார் அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு இருக்கு. உண்மையிலே டெல்லி அந்த விஷயத்துல எடப்பாடி அவர்கள் மீது கோபமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பாக அவர் வந்து ஒரு ஒரு பச்சையாக ஒரு துரோகம் செய்து விட்டதாகத்தான் பிரதமரும் நினைக்கிறார், அமித்ஷாவும் நினைக்கிறார். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறையை அண்ணாமலை பிரதிபலிக்கிறார். ப சிதம்பரம் கூறுவதெல்லாம் விட்டுருங்க. எடப்பாடி பழனிசாமியை தம்பிதுரை வைத்து ராகுல் காந்தியிடம் பேச பார்த்தார். அதனால்தான் தம்பிதுரைக்கு பேசிய பிறகுதான் செல்வ பெருந்தகையை தலைவராக போட்டார்கள் காங்கிரஸில். கே எஸ் அழகிரியை மாற்ற வேண்டும்.
ம்.
இப்ப பாருங்க, செல்வ பெருந்தகையை மாற்ற வேண்டிய நிலைமைக்கு வந்து விட்டது. காரணம், செல்வ பெருந்தகை திமுகவினுடைய பாக்கெட்ல உட்கார்ந்துருக்காரு.
ம்.
செல்வ பெருந்தகை, பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் எல்லாம் திமுகவில் சேர்ந்து விட்டால் நல்லது என்று காங்கிரஸ் தலைமை கருதுகிறது. காரணம், பீட்டர் அல்போன்ஸ் கூட அவங்க நம்பிக்கை இல்லைங்க அவங்க மேல.
அண்ணாமலையை பற்றி கூட ஒரு குற்றச்சாட்டு, இந்த இந்த ஒரு மர்டர் நடந்துச்சு சென்னையில, அதுக்கு டிஃபெண்ட் டிஃபெண்ட் பண்றது அண்ணாமலை வந்து பாஜக ரவுடிகள் சேர்ந்து விட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அண்ணாமலை வந்து இவர் மீது குண்டாஸ் போடப்பட்டது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வந்திருக்கு. சோ அந்த அண்ணாமலை செல்வ பெருந்தகை மோதல் வந்து தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாஜக காங்கிரஸ் மோதல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எடப்பாடி பழனிசாமி மீது இந்த கோபம் தணிந்து நம்ம இவர் மேல வந்துருச்சு, செல்வ பெருந்தகை மீது. காரணம், செல்வ பெருந்தகை திமுகவிற்கு எடுபடியாக இருப்பதாகத்தான் சொல்லுகிறாங்க. ஏங்க அவ்வளோ இருந்தாலும் லண்டன்ல காலேஜ் வச்சிருக்க அதை டினை பண்றாருங்களா? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிட்ட காகிதெல்லாம் வாங்கி எடப்பாடி பழனிசாமி அதை நியூஸ் ஜேவில் போட்டு காண்பித்தார்கள்.
ம்.
அவர் தான் தடங்கலாக இருந்தார் அதிமுக எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் கூட்டிற்கு. அதனால தான் அவர் மேல அட்டாக் பண்றாங்க. இப்போ
ம்.
இப்போ செல்வ பெருந்தகையினுடைய கல்லூரி லண்டனில் இருக்கிறது என்பதை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூட சொல்லிட்டாங்க. அதனுடைய காகிதத்தை எல்லாம் செல்வ பெருந்தகை ஃபைல்ஸ் என்று சொல்லி கூடிய விரைவில் அண்ணாமலை வெளியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், அத்தனை தஸ்தாவேஜுகளை மத்திய உளவுத்துறை மூலமாக அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையிடம் கொடுப்பதாகத்தான் டெல்லியில் பரவலாக செய்திகள் உலாவுகின்றன. அதை நான் தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாம்சி.
Okay sir. இப்போ மத் இப்போ இந்த புது ஆட்சி கவர்மெண்ட்ல திமுக பாஜக ஒரு எப்படி சார் இருக்கு? ஏன்னா இப்ப சந்திரபாபு நாயுடு அடுக்கடுக்கா நிறைய திட்டங்கள் ஆந்திராவுக்கு வாங்கிட்டு இருக்காரு. அப்ப திமுகவும் ஒரு நட்புறவு பாஜகவுடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்போ அவங்களுக்கு காம்படிஷன் ஹெவியா இருக்கு சந்திரபாபு நாயுடு சைட்ல இருந்து அப்படின்னு. இப்போ திமுக வந்து பிஜேபிக்கு ஏதாவது ஃபீலர்ஸ் கொடுத்தாங்களா?
நரேந்திர மோடி எடுத்துக்கவே மாட்டாங்க, எடுக்கவே மாட்டாங்க. அவர் கருப்பு கொடி எப்ப காமிச்சு நரேந்திர மோடிக்கு துன்பம் விளைவித்தாரோ அதனால பண்ணவே மாட்டாங்க. Never never it will happen. அதிமுகவை தும்சம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதிமுகவை கொலை, அதாவது படு படுத்த கொள் தள்ளத்திற்கு தள்ளிவிட்டார்கள், படுகுழியில் தள்ளிவிட்டார்களே, அதுவே போயிடுச்சு அதிமுகவை.
ம்.
அது மாதிரி after A D M K next is D M K தான் பாஜகவின் கருத்து. திராவிடம் இல்லாத, திராவிட கழகங்கள் இல்லாத தமிழ்நாடாக மாற்ற வேண்டும் என்பதைத்தான் அன்புமணி ராமதாசும் அண்ணாமலை மீண்டும் மீண்டும் பிரதிபலிக்கிறார்கள். ஜாதி அரசியலை ஊக்குவித்தது எடப்பாடி பழனிசாமியுடன் சேர்ந்து கொண்டு கருணாநிதியினுடைய, அதாவது மு க ஸ்டாலினுடைய திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றானாலும் பாஜகவை உள்ளே வரக்கூடாது என்றதைத்தான் அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் ஒரிசாவில், திரிபுராவில், மேற்கு வங்காளத்தில் எப்படி பாஜக பலனடைந்து வந்ததோ அதே அணுகுமுறைத்தான் அண்ணாமலை மூலமாக மோடியும் அமித்ஷாவும் செயல்படுவார்கள். அதில் பாஜக வெற்றி அடையும், திமுக தோல்வி அடையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் என்பதுதான் பாஜக சீனியர் தலைவர்களுடைய கருத்து. வாம்சி.
இப்போ இந்த கனிமொழி போன்றவங்க எல்லாம் டெல்லியில எம்பியா இருக்கும்போது மோடியோட நெருக்கமா இருக்கா அப்படின்னு தகவல்லாம் வருது. அதெல்லாம் பொய்யா? கனிமொழி மோடி கிட்ட பேசுறாங்க, இவங்க டிஆர் பாலு சார்.
அது பேசுறாங்க, தன்னுடைய கேஸை கொஞ்சம் சமாதானத்தைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம். எது இருப்பினும் டி ஆர் பாலுனுடைய அப்ரோச்சும் குறைஞ்சிருச்சு பாருங்க.
இப்ப பாருங்க, டிஆர் பாலுவும் கனிமொழிக்கும் பேச்சுவார்த்தை கிடையாதுங்க. டிஆர் பாலுவை முதியவர் பதினெட்டு முறை ஒன்பது முறை எம்பியாக இருந்தாலும் முதல் முறையாக உதயநிதியினுடைய எம்பிக்கள் எட்டு பேர் ஒன்பது பேர் இருக்காங்க. அந்த ஒன்பது பேர் பத்துன்னே வச்சுங்க. அந்த பத்து பேர் இருபத்தி ஒண்ணுல பத்து பேர்
அந்த உதயநிதி வாழ்கன்னு சொல்லி பதவி ஏத்திட்டாங்க தான் சொன்னீங்க, உதயநிதி வாழ்கன்.
அவங்க அந்த பத்து பேரெல்லாம் கனிமொழிக்கு எதிர்த்து இருக்காங்களே. அதனால்தான் அந்த அம்மையாருடைய நிலைமைப்பாடு ஒரு புதியதாக இல்லையே, ஒரு ஒரு பிரச்சனையாகிவிட்டதே.
ம்.
அந்த அம்மையாருடைய ஒரு அப்ரோச்சோட ப்ரோ பிஜேபியாகத்தான் இருக்கும்.
ம்.
இருப்பினும் நரேந்திர மோடி மு க ஸ்டாலினும் சேரவே மாட்டார், எழுதி வச்சுக் கொள்ளுங்கள்.
Okay sir, okay sir. இந்த சண்டேல உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு தூரம் எங்க கேள்விகள் பதில் சொல்ல sir. Thanks for time sir. Thank you.